பள்ளிகளில் ப வடிவில் மாணவர்களின் இருக்கைகளை அமைக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் இதற்கு தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நமது Tamil Janam தொலைக்காட்சிக்கு தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் ஆறுமுகம் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
அனைத்து வகுப்புகளும் பா வடிவில் இடம்பெற வேண்டும், மாணவர்களுடைய வரிசை பா வடிவில் அமர வைக்க வேண்டும் என அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது என்பது எங்கள் சங்கத்தின் சார்பான கருத்து. ஏனென்றால் இப்பொழுது உள்ள அனைத்து வகுப்பறைகளுமே 20க்கு 20 என்ற அளவில், அதாவது சதுர வடிவிலேயே அனைத்து வகுப்பறைகளும் அமைக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அனைத்து வகுப்பறைகளுமே சதுர வடிவில் உள்ளது. சதுர வடிவில் உள்ளபோது ஒரு பக்கத்திலிருந்து உள்ளே செல்லும் வழியில் இரண்டு கதவுகள் உள்ளது. இரண்டு கதவுகளையும் கழித்து வைத்து பார்த்தால் ஒரு பக்கத்தில் எதிர்ப்புறத்தில் ஒரு அதிகபட்சம் 12 பேர் மட்டுமே அமர முடியும். நேர் எதிராக பிளாக் போர்டுக்கு எதிராக 4 பேர் மட்டுமே அமர முடியும். இதே முறைப்படி பார்த்தால் அதிகபட்சம் ஒரு வகுப்பில் 20 பேர் 22 பேர் மட்டுமே அமர முடியும். இது மிகவும் சாத்தியமில்லாதது.